நல்ல சிந்தனையே வராதா? நல்ல எண்ணங்களே வராதா? எந்த போராட்டத்தை பண்ணாலும் சரி, எவனையாவது ஒரு சாதி தலைவனை கூட்டு வந்து வச்சுக்கிறாரு. நேத்து கல் இறக்குற போராட்டம் தானே போனேன், அங்க சாதி தலைவனுக்கு என்ன வேலை? என்ன சாதி தலைவனுக்கு? இவன் ஒரு சாதி வச்சுக்கிட்டு அங்க ஒரு கூட்டணியை போட்டுக்கிறான், அந்த சாதியை கொண்டு அடமானம் வைக்க. அவன் ஒரு சாதியை வச்சுக்கிட்டு அங்க ஒரு கூட்டணியை போட்டுக்கிறான், அந்த சாதியை கொண்டு அடமானம் வைக்க. இந்த சாதி அடமானம் வச்சு மதத்தை அடமானம் வச்சு இந்த சாதி தலைவரை கூட்டு வந்து எந்த போராட்டம் பண்ணி தொலைச்சாலும் சரி, ஏன் சாதிய தலைவரை கூட்டு வர பயமா? சாதி இல்ல மதம் இல்லைன்றா அப்புறம் எதுக்கு சாதிய தலைவரை கூட்டு கொண்டு வந்து வச்சு போராட்டம் பண்ற? எந்த போராட்டத்திலேயாவது நீ சாதிய தலைவர்கள் இல்லாம பண்றியா? அவ்வளவு பயமா உனக்கு? அவ்வளவு பயம் இருக்கிற நீ என்னத்தை செஞ்சிருவ அந்த மக்களுக்கு? நல்லது செஞ்சிருவியா? நீ ஆட்சிக்கு வந்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் டெய்லி ரெண்டு லிட்டர் கல்லு கொடுத்துடுறியோ இலவசமா? கல்லு இறக்குற போராட்டம், கழுதை மேய்க்கிற போராட்டம் பண்ணுங்கடா. கழுதை மேய்க்கத்தான் ஆள் இல்லாம போச்சு நாட்டுல. கழுதை மேய்க்க ஆள் இல்லை இப்போ. முன்னெல்லாம் கழுதை மேய்க்க கூட ஆள் இருந்தது, இப்ப கழுதை மேய்க்க கூட ஆள் இல்லை. அடுத்தது பண்ணுங்க கழுதை மேய்க்கும் போராட்டம். அதுக்கு ஒரு நாலு சாதி தலைவரை கூப்பிட்டு கொண்டு வந்து வச்சுக்கோ. எந்த இளவை பண்ணி தொலைச்சாலும் சரி, இந்த சாதியில இருந்து நாலு தலைவனை கூப்பிடுறது, அந்த சாதியில இருந்து நாலு தலைவனை கூப்பிடுறது. இந்த சாதி தலைவர் எல்லாம் அவன் கூட இல்லாம உன்னால பேச முடியாதா? சாதி தலைவன் கூட இருந்தா தான் பேச முடியுமோ? என்ன பெரிய பருப்பு கருத்தியல் கருத்தியல். உழைப்பு உரிமையை பத்தி பேசியிருக்கியா என்னைக்காவது? என்னைக்காவது உழைச்சிருக்கியா? ஒரு பனை மரத்துல ஏறி இறங்குறதுக்குள்ள உனக்கு இப்படி இருக்க, பாறை கட்டி ஏறிய எங்க தாத்தா மாதிரி ஆளெல்லாம் நூறு பனை மரம் ஏறி இறங்குனவங்க. அவங்க உழைக்கும் வர்க்கம், நீ ஊதாரி வர்க்கம். பூரா உழைப்புல சாப்பிடுற உனக்கு என்ன புத்தி இருக்கும்? பாடை கட்டுற போராட்டம் பண்ணா நான் பாடை கட்டுற போராட்டம், நல்ல போராட்டத்தை பண்ணி தொலைங்க. மக்களுக்கு எது நல்லது? என்னைக்காவது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது? எல்லா கெட்டதையும் விதைக்கிற, எல்லா கெட்டதையும் நீ தான் விதைக்கிற. இளைஞர்கள் மத்தியில எல்லா கெட்டதையும் நீ தான் விதைச்சுக்கிட்டு இருக்க. இலங்கையில உள்ள தீவிரவாதத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டுல விதைச்சுக்கிட்டு இருக்க. நாசமா இலங்கை போன மாதிரி இந்தியாவில இருந்து தமிழ்நாடு போகணும்னு ஆசைப்படுறியா? அது நிச்சயம் நடக்காது. சரியா? இந்த பனைமர தொழிலே வேண்டான்னு சொல்லிட்டு தான் அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் படிச்சு பட்டங்கள் வாங்கி நிறைய பேர் ஃபாரினுக்கு போயிட்டான். அந்த காலத்துல அவ்வளவு பேரும் திராசு பிடிச்சு வியாபாரம் பண்ண போனான். இப்ப அவ்வளவு பேரும் பட்டங்களை வாங்கி சட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு வக்கீல் ஆயிட்டாங்க தெரியுமா? எவ்வளவு இன்ஜினியர் ஆயிட்டாங்க தெரியுமா? பனை தொழிலாளர்களின் குழந்தைங்க. ஏன் எங்க தாத்தன் பனையேறி, நான் வந்து ஒரு வியாபாரி, என் பிள்ளை இன்ஜினியரு, சாப்ட்வேர் இன்ஜினியரு, பிள்ளைங்களும் அப்படி படிச்சுட்டு போயிடுச்சு. அதுங்களை கூட்டிட்டு வந்து கல் கல் கழுதைய மேய், நீ போய் மேய்.